பிக் பாஸ் டீம்ல இருக்கவங்க எல்லாருமே வந்து லக்ஸரி டீம் வந்து ஏதாவது ஒரு வகையில வந்து இது பண்ணிட்டு தான் இருக்காங்க.
தான் உங்க வீட்டு ஆளுங்களுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி ஒரு கூட்டத்தை சேர்த்துக்க பாக்குறீங்க, பாலிடிக்ஸ் பண்றீங்களோன்னு எனக்கு தோணுது.
ஹலோ மக்களே, welcome back to our channel. Bigg Boss season 9 இன்னைக்கான ப்ரோமோ 2 ரிலீஸ் ஆயிடுச்சு. நம்ம விஜய் சேதுபதி சார் செம்ம ஃபயர் மோட்ல இருக்காப்ல. ஏன்னா ஃபர்ஸ்ட் ப்ரோமோலயே வந்து நம்ம ஆதிரை அவர்களுக்கு வந்து செம்ம ரோஸ்ட் கொடுத்திருந்தாரு. நெக்ஸ்ட் செகண்ட் ப்ரோமோலயும் கமருதீனை வந்து வச்சு செய்றாங்க. அது என்னன்றதை ஒன் பை ஒன்னா பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்படியே ஒரு லைக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம வீடியோ வந்து நிறைய பேர் சஜஸ்ட் ஆகும். Thank you so much. வாங்க வீடியோல போயிடலாம். ப்ரோமோ 2ல என்ன காமிக்கிறான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம Kamurudin அவர்கள் வந்து விஜய் சேதுபதி சார் சொல்றாரு, இந்த மாதிரி பிக் பாஸ் ஹவுஸ்மேட்ஸ் எல்லாரும் லக்ஸரி ஹவுஸ்மேட்ஸ் வந்து எதனா ஒரு வகையில இது பண்ணிடுறாங்க அப்படின்னு. அது வந்து தொல்லை கொடுக்குறாங்க அப்படின்றதான் வந்து அவர் அப்படி சொல்லியிருக்காருன்னு நினைக்கிறேன். அதுல வந்து Sabari அவர்களும் வந்து எனக்கு இந்த மாதிரி தொல்லை கொடுக்குறாரு, இந்த மாதிரி லக்ஸரி ஹவுஸ்மேட்ஸை வந்து தொல்லை பண்றாரு அப்படின்ற மாதிரி தான் அதுல வந்து கான்வர்சேஷன் போயிட்டு இருந்தது. அப்ப நம்ம VJS என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, இப்ப எனக்கு என்ன தோணுதுன்னா, நீங்க தான் வந்து இந்த ஹவுஸ்மேட்ஸ் எல்லாம் வந்து கேதர் பண்ணி பாலிடிக்ஸ் பண்றீங்க, எல்லாரையும் வந்து ஒண்ணு சேர்த்து பாலிடிக்ஸ் பண்ற மாதிரி எனக்கு தோணுது அப்படின்னு சொல்லியிருக்காரு. நெக்ஸ்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, அப்பயும் நம்ம Kamurudin வந்து VJS சொல்றதை கேட்காம மறுபடியும் Sabari பக்கம் போறாரு. சார், Sabariக்கு எல்லாரும் சப்போர்ட் பண்றாங்க, எல்லாரும் வந்து ஆதரவா இருக்காங்க அப்படின்னு சொன்ன உடனே நம்ம VJS சொல்லிட்டாரு, உக்காருங்க Kamurudin, நீங்க பேசாதீங்க இதுக்கு அப்புறமேட்டு அப்படின்னு சொன்னோடனே, இல்ல சார் நான் ஒரு பாயிண்ட் மட்டும் சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம Kamurudin வரும்போது VJS சொல்லிட்டாரு, உக்காருங்க Kamurudin அப்படின்னு சொல்லிட்டு நம்ம VJS ரெண்டாவது வாட்டி சொன்ன உடனே Kamurudin உக்காந்துட்டாரு. அப்ப VJS ஒரு வார்த்தை சொல்றாரு, முதல்ல என்ன சொல்றன்றத புரிஞ்சுட்டு கேட்டுட்டு அப்புறமேட்டு பேசுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. என்ன டாபிக் என்ன கண்டென்ட்னே தெரியாம நீங்க பாட்டுன்னு உங்க இஷ்டத்துக்கு எதனா பேசின்னு இருக்கக்கூடாது அப்படின்றது தான் அதுக்கான மீனிங். ஏன்னா கமருதீனை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு சண்டை வந்தாலும் அவர் வந்து அந்த டாபிக்கை விட்டு வேற எதனா ஒரு விஷயத்த பேசுறதா வந்து அவர் வந்து வாடிக்கையா வச்சிட்டு இருக்காரு. ஏன்னா நேத்து கூட Sabari வந்து எங்க உள்ள போகும்போது என்கிட்ட சொல்லிட்டு போங்கன்னு சொல்லி ஒரு சண்டை ஆரம்பிச்சது. அது Kamurudin வந்து நீ தான்ப்பா டைட்டில் வின்னரு, நீ ஏன் டைட்டில் வச்சுக்கோ, இந்த டைட்டில் உனக்கு ஒட்டாது அப்படி இப்படின்னு சொல்லி சீன்லாம் போட்டிருந்தாரு. அந்த மாதிரிதான் கமருதீனுக்கு வந்து சண்டை போட தெரியலனா கம்னு இருப்பா அப்படின்னால கேட்கவும் மாட்டேங்கிற அந்த மாதிரி ஒரு கதை தான் அவர் என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா Kamurudin வந்து அவர் வாயால தான் கேட்டுறாரு, எல்லாருக்கிட்டையும் வாய் விடுறாரு, ஒரு மாதிரி அரகண்டா பிஹேவ் பண்றாரு. எல்லாம் இவங்கெல்லாம் வந்து ஹெட்வெயிட் இந்த வீட்டுல வந்து ஆதிரை, Kamurudin, விஜய் பார்வதி இவங்கெல்லாம் வந்து நான் தான் அப்படின்ற அந்த ஒரு இதுல இருக்காங்க. அந்த டோன்ல வந்து அவங்க இருந்தாங்கன்னா கண்டிப்பா அவங்களால ஜெயிக்க முடியாது. அதை பொறுத்திருந்து பார்க்கலாம். கமருதீனை பத்தின கருத்துக்களை கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு VJS on ஃபயரா இல்லன்றத கீழே ஃபயர் விட்டு போங்க, அதை பார்த்து நான் தெரிஞ்சுக்கிறேன். அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐகானை தட்டி விடுங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ எல்லாம் உடனே உடனே வந்து சேரும். Love you, bye, take care.